தூத்துக்குடி மாவட்டம் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட திருச்செந்தூர் கோவில் வளாகம் ஜொலித்ததை பார்த்த பக்தர்கள் பரவசமடைந்தனர். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சுமார் 300 கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வரும் திருப்பணிகளை தொடர்ந்து வரும் ஜூலை 7ஆம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இந்த குடமுழுக்கு விழாவில் 10 லட்சத்துக்கு அதிகமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதனால் அதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. குடமுழுக்கு விழா வரும் 30ஆம் தேதி விநாயகர் வேள்வி பூஜையுடன் தொடங்குகிறது. 30ஆம் தேதி திங்கட்கிழமை காலை விநாயகர் வழிபாடு, தானிய வழிபாடு நடைபெறவுள்ளது. தொடர்ந்து 7 நாட்கள் திருக்குட வழிபாடு, பரிகார வேள்வி, திரு நன்னீராட்டு வழிபாடு என பல்வேறு பூஜைகள் இதற்காக 8000 சதுர அடி பரப்பில் அமைக்கப்பட்டுள்ள யாகசாலை மண்டபத்தில் நடைபெறவுள்ளன. நாளை மறுநாள் 29ஆம் தேதி மாலை குறுநிலையை போற்றுதல் தொடங்க உள்ளது. இந்த நிலையில் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு திருச்செந்தூர் கோவிலில் பொது தரிசனம் செல்லும் பாதை, சுப்பிரமணியர் விடுதி, சண்முகர் விடுதி, செல்லக்கனி விடுதி, தேவர் விடுதி, கோவில் அலுவலகம், ஆனந்த விலாஸ் மண்டபம் உள்ளிட்ட கோவில் வளாகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளும் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. கடற்கரையை ஒட்டி வேலுடன் கூடிய ஓம்காரத்துடன் கருணை கடலே கந்தா போற்றி என்ற எழுத்து வடிவமானது பச்சை கலர் பின்னணியில் வெள்ளை கலர் எழுத்துக்களாக புதிதாக மாற்றப்பட்டு வேலோடு ஜொலிக்கிறது. திருச்செந்தூர் கோவில் வளாகம் முழுவதும் வண்ண வண்ண விளக்குகளால் ஜொலிப்பதாய் அங்கு வந்துள்ள பக்தர்கள் பார்த்து பரவசமடைந்துள்ளனர். வண்ணமயமாக காணப்படும் கோவில் வளாகத்தில் ஆங்காங்கே நின்றவாறு புகைப்படங்கள் எடுத்தும் செல்பி புகைப்படங்கள் எடுத்தும் மகிழ்ந்து வருகின்றனர். முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாக உள்ள திருச்செந்தூரில் குடமுழுக்கு நன்னீராட்டானது வரும் 7ஆம் தேதி அதிகாலை 6:15 மணிக்கு நடைபெற உள்ளது என்பதை குறிப்பிடத்தக்கது.